வெறும் சில துடப்பத்தால் அடிக்காத பட்டு குஞ்சம் கட்டி அடி என்பதை போல மாநில சுயாட்சி என்று கேட்க என்ன பயன் இருக்க போகிறது என்று பெரியார் சொன்னார். மபொசி தான் உங்களுக்கு தலைவர், அவர்தான் மகா தமிழ் தேசிய தலைவர். அவர் நான் இந்து என்பதால் எனக்கு இந்தி சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொள்வேன், என் வீட்டு நிகழ்ச்சிகளை சமஸ்கிருதம் நடத்திக்குவேன்னாரு. நான் இந்தியன் என்பதால் இந்தி ஏற்றுக்கொள்கிறேன்னாரு. அந்த தமிழ் தேசிய தலைவரை பற்றி பேசி தமிழ் தேசியவாதிகள் நாம் தமிழர்கள் யாரையா சொல்லுங்களே பார்க்கலாம். தனித்தமிழ்நாடு என்பது பெரியாருடைய ஜாதி ஒழிப்பினுடைய ஒரு நீட்சியாகத்தான் அதை பார்த்தார். அவங்க இருக்க வரைக்கும் ஜா ஜாதி இழிவு போகாது, சூத்திர இழிவு நம்மிடமிருந்து போகாது. என்ன விமர்சனத்தை இவர்கள் வைத்திருக்கிறார்கள் தான் வேணும். இது வரைக்கும் நீங்க வைத்த விமர்சனம் என்ன பெரியார் மீது? ம மகளை திருமணம் செய்து கொண்டார் என்பது ஒரு விமர்சனம் அப்படின்னு வச்சுட்டு இருக்கான். இப்ப நாம வந்து அதை பற்றி நம்ம எழுதாம இருக்கிறோம். தோழர் ஐயா மணியரசன் இப்ப எழுதுறாரு. இப்போ இல்ல இல்ல அது அவர் ஆதரிக்கிற ஆட்சி கொண்டதுனால சொன்னாரு, எதிர்க்கிற ஆட்சியா இருந்தா சொல்லியிருக்க மாட்டாரு. ஆனா உணர்ச்சியை கட்டுப்படுத்தாதீர்கள், மகள் என்றாலும் பரவாயில்லைன்னா பெரியார் சொன்னாராம். எங்கடா இருக்குது? உடனே ஒரு குடிய ஒரு நாள் சொல்லிட்டான், இந்த தேதி விடுதலையில் வருதுன்னு. ரெண்டு நாளும் அந்த குடியர விடுதலை முழு விடுதலையை எடுத்து போட்டாச்சு. அது குணா வந்தாலும் சரி, ரவிக்குமார் வந்தாலும் சரி, எல்லோரும் அப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். அவன் சொல்லிட்டான், நாம பேசணும். நீ சொந்த புத்தியில் யோசி, அதுல என்ன தவறு இருக்குன்னு சொல்லு. எந்த இதுவும் விமர்சனமும் இதுவரை பெரியாரிடம், பெரியார் மீது நாம் தமிழர்கள் வைக்கவே இல்லை என்பதுதான். வரலாறுகளை நூலில் படிக்காமல் வாட்ஸ்அப்ல படிக்கிறவங்க தானே. எனவே இவர்களுக்கு தெரியதில்லை. ஒருத்தன் எழுதிட்டான்னா அது திரும்ப திரும்ப எழுதி கொண்டே இருப்பது.
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் கொளத்தூர் மணி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
ஆஹ் வணக்கம் தோழர்.
பெரியாருடைய சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை அப்படின்ற இடத்துல தமிழ்நாடு விடுதலை அப்படின்னு இருக்கும்போது இந்த வடவர் ஆதிக்க எதிர்ப்பு அப்படின்றது ஒரு முக்கியமான கொள்கையாக சொல்லப்படுது. வடவர் ஆதிக்க எதிர்ப்புங்கிறது இன்னைக்கு பெரியார் இயக்கங்கள்ட்ட அந்த குரலுங்கிறது குறைந்துருச்சா?
ஆமா, இப்போ அண்மை காலங்கள்ல தொடர்ந்து அதை பேசிட்டு இருக்கோம். நான் ரெண்டு செய்தியை பார்க்கணும். ஒன்று, பெரியாருடைய முதல் போராட்டம் வகுப்புரிமைக்கு கல்வி நிலையங்களில் இல்லை என்று சொன்னது. வகுப்புரிமை செல்லாதுன்னு சொன்னான். உங்களுடைய வகுப்புவாரி உரிமை அது வந்து செல்லாது, ப்ரொபோர்ஷனல் ரெப்ரசன்டேஷன் செல்லாது என்று சொன்னான். கல்வி நிலையங்களில் அரசியல் சட்டப்படி இல்லைன்னு சொன்னான். அதற்கான போராட்டம் நடந்தது. அது முதல் தொடக்க கால குடியரசு அமைந்த தொடக்க காலமா இருந்ததால் என்ன தொடர்ந்து சிக்கல் வருமோ என்ற அச்சம் கூட காரணமா இருக்கலாம். அதை விட முக்கியமான காரணம், பெரியார் வகுப்புரிமை போர் நட்டு நடக்கும் வகுப்புரிமை மாநாடு நடத்தினாரு. வடவர் சுரண்டல் எதிர்ப்பு மாநாடும் சேர்ந்து நடத்தினார். இந்த வகுப்புரிமைக்கான போராட்டம் நடக்கிற போதே பனியா நிறுவனங்களான இங்கு ஆரியபவன் என்கிற உணவு விடுதிக்கு முன்னால், கிஷன் ராம் செல்லாராம் என்கிற துணிக்கடை, வடவர் துணிக்கடைக்கு முன்னாலும் மறியல் நடந்தது. வடவர் பொருளை வாங்காதீர்கள் என்று அந்த போராட்டம் நடந்தது. என்னுடைய கருத்து என்னன்னா, அந்த போராட்டம் தான் அரசை வந்து ஒத்துக்கொள்ள செய்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா பனியாக்கள் தான் இப்ப ஆட்சியை நடத்துறான், முதலாளிகள் தான் ஆட்சியை நடத்துறான் எல்லா இடங்கள்லையும். அப்ப இந்த சக்திகள் வந்து யோ பேசாம மாத்தி தொலைய எங்க பொழப்பு கெடுத்துறாத என்று கூட இருக்கலாம். அதே போல ஐம்பத்தி ஏழில் அரசியல் சட்ட எரிப்பு போராட்டத்தின் போதும் இதே குரல் எழுப்பப்பட்டது. வடவர் எதிர்ப்பு, வடவர் கடைகளில் வணிகம் செய்யாதீர்கள். அப்ப பார்ப்பனரையும் சேர்த்தி பார்ப்பனர்கள் பூஜை செய்யும் கோயிலுக்கு போகாதீர்கள். கோயிலுக்கு போகணும்னு சொல்லி நீ போ, உனக்கு விருப்பமான போயிட்டு. ஆனா வடவர்கள் வந்து பார்ப்பனர் பூஜை செய்யும் கோயிலுக்கு போகாதே மாதிரி வடவர் வங்கிகளில் பணம் போடாதீர்கள் என்று சொன்னார். அவங்க பரிந்துரைத்தார் பெரியார். இந்தியன் பேங்க், அப்போது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், இங்க இருக்கிற கூட்டுறவு வங்கிகள், இதுல பணத்தை போடு, நீ வந்து வேற எதுலையும் பணத்தை போடாதீங்க. ஏன் அவங்க அவங்கள வந்து நம்ம அண்ணாவினுடைய பணத்தோட்டம் என்கிற அந்த நூல் வங்கிகள் வழியாக வடவர்கள் எப்படி நிதி திரட்டி அதன் வழியாக முதலாளிகளாக ஆகிறார்கள் என்பதை பற்றி தான் எழுதும். இந்த பார்வையோடு தான் அந்த தலைவர்கள் அப்போது இருந்தார்கள். இப்போ போராட்டத்தோட எப்பவுமே அதை இணைத்துக் கொண்டே இருப்பது நல்லது. வடவர் சுரண்டலுக்கு எதிரான குரல் ஒலித்து கொண்டிருக்க வரைக்கும் தான் ஓரளவாவது நம் குரல் அங்கு இருக்க செவிகளில் விழும் என்பதுதான் என் கருத்து. இப்ப நான் பல இடங்கள்ல சொல்லிட்டு இருக்கேன், இதை யோசிக்க வேண்டியது. நாம் வந்து போராட்ட முறைகளில் பெரியார் வந்து வடவர் சுரண்டலுக்கு எதிரான குரலை தொடர்ச்சியாக கூட வச்சுக்கிட்டே இருந்தார். குலக்கல்வி திட்டம் வந்தபோது அதே சமயத்துல புத்த நெறி மாநாடு நடத்தார், பௌத்த மாநாடு. நீ இந்து மதத்துக்கு மாற்றாக ஒன்றை காட்டிக் கொண்டு இருப்போம் என்று இப்படி எல்லாம் ஒவ்வொன்றா செஞ்சிட்டு இருந்தாங்க. அதையும் சேர்த்து நாம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. எது அந்த அரசுக்கு அழுத்தத்தை கொடுக்குமோ அந்த கோரிக்கையை கூட இணைத்து கொண்டு செய்வதுதான் நமக்கு நல்லதாக இருக்க முடியும். அப்ப இப்போது வடவர சுரண்டலுக்கு எதிரானதை நாம் செய்தாக வேண்டும். இப்போ ஒன்று, அப்ப பெரியார் பார்ப்பன பணியா, இப்ப காவி கார்பரேட் சொல்றோம், ரெண்டு எல்லாம் ஒன்றுதான், ரெண்டும் ஒண்ணுதான். எனவே அதை நாம் வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
அதே போல இன்னொரு விஷயம் சொல்லப்படுறது என்னன்னா, பெரியாருடைய அமைப்புகள் கடவுள் மறுப்பை தீவிரமாக பேசினாங்க. அந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டுல வந்து மத கலவரங்கள் ஒன்றும் பெரிய அளவுல இல்லை, இப்பயும் இல்லை.
ம்.
ஆனா அந்த சின்ன சின்ன அளவுல அந்த வேறு விடுவதற்கு பெரியாருடைய இயக்கங்கள் அந்த கடவுள் மறுப்பு பேசுவதை குறைத்தது ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி உங்களை நோக்கி, உங்களை போன்ற இயக்கங்களை நோக்கி வைக்கப்படுற கேள்வியில ஒரு ஒரு உண்மைத்தன்மை இருக்கா?
இல்ல, அப்படி இருக்கதான் நான் நினைக்கலைங்க. ஏன்னா பெரியார் காலத்திலும் கடவுள் மறுப்பு என்பது பேசப்பட்டு இருக்கிறது. ஆனா அதை மட்டுமே நோக்கமாக பின்னால் வந்தவர் தவறாக புரிந்து கொண்டதுதான். பெரியார் வந்து ஜாதி ஒழிப்பு, ஜாதியை காப்பாற்றுகிற பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும், பெண் விடுதலை, அதை பேசினார். பொது உடைமை பேசினார். இறுதி வரை, இறுதி நாள் வரை பொது உடைமை பேசினார். எழுபத்தி ரெண்டுல தனியா கம்யூனிசம் என்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசி கம்யூனிசம் நாட்டுக்கு என் தேவை என்று எழுதுகிறார். அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல சமதர்மம் என்ற ஒரு தலையங்கம், இந்த நாட்டுக்கு பொது உடைமைதான் வரும் என்பதை எழுதுகிறார். அந்த கருத்தையும் மனதில் கொள்ளவில்லை, அடுத்து வந்தவர்கள்லாம் கொள்ளவில்லை என்பது ஒரு உண்மை இருக்கிறது. அப்புறம் தனித்தமிழ்நாடு, தனித்தமிழ்நாடு என்பது பெரியாருடைய ஜாதி ஒழிப்பினுடைய ஒரு நீட்சியாகத்தான் அதை பார்த்தார். அவங்க இருக்க வரைக்கும் ஜா ஜாதி இழிவு போகாது, சூத்திர இழிவு நம்மிடமிருந்து போகாது, ஒருவேளை நாம் தகர்த்து விட்டாலும் கூட நிலைக்காது, அவங்க தொடர்ந்து அவங்க கீழே இருந்தோம்னா, அவங்க தொடர்பில் இருந்தால் என்பதுதான் அவருடைய கோரிக்கை. சுயநிர்ணய உரிமை என்பதை பெரியார் பல இடங்கள் பேசுறாரு.
இஸ்ரேல் பிரச்சனை வர்ற போது சுயநிர்ணய உரிமை பற்றி பேசுறாரு. பாகிஸ்தான் பிரிவினையை போது காஷ்மீரை பற்றி வருகிற போதெல்லாம் சுயநிர்ணய உரிமை என்ற சொல்லை பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஏன் காஷ்மீரில் சுயநிர்ணய உரிமை இல்லையா என்று கேட்கிறார். பாகிஸ்தான் வந்து கேட்பது என்பது சுயநிர்ணய உரிமை என்று ஏற்றுக்கொள்ளாமல் ஏன் நீங்க பிரிவினையாக பார்க்கிறீர்கள் என்றெல்லாம் கேட்கிறார். ஆனா அப்படி இல்லைன்னா பெரியார் வந்து ஜாதி ஒழிப்பின் நீட்சியாக தான் தனித்தமிழ்நாடு என்று கேட்டார். அது இன்னொரு வகையில் இப்ப புரிந்து கொண்டு இன்றைய அரசியல் நவீன அரசியலில் வந்துவிட்ட தத்துவத்தையும் நாம் துணைக்கு வைத்துக் கொண்டு அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். எப்படி இருந்தாலும் நமக்கான ஒரு குறைந்த மாநில சுயாட்சி என்ற சொல்லால் சொல்லுகிற அந்த அளவுக்காவது இருக்கணும். அதை பெரியார் எப்பவும் ஏற்றுக்கொண்டதில்லை. வெறும் சில தொடப்பத்தால் அடிக்காத பட்டு குஞ்சம் கட்டி அடி என்பதை போல மாநில சுயாட்சி என்று கேட்க என்ன பயன் இருக்க போகிறது என்று பெரியார் சொன்னாரு. அப்படிலாம் பயன் இல்லை. ஆனா பயனில்லை என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட ஓரளவுக்கு அதை பற்றி பேசுவதற்கு கூட இப்ப இல்லாமல் போய்விட்டது என்பதுதான் நமக்குள்ள நிலையாக நான் பார்க்கிறேன். இந்த இந்தி என்று வருகிற போது கூட இப்ப கூட இப்ப கூட பேசுறாங்க இந்தியை பற்றி.
இப்ப அதே
நிதிஷ்குமார் பேசுறார். இந்துஸ்தான் இந்தியை அலுவல் மொழியாகத்தான் பேசப்பட்டது, அது ஒபிஷியல் லாங்குவேஜஸ். அதுவும் சட்டத்துல வந்து அடைப்புக்குறியில for the use in union offices என்று தான் போட்டிருக்கிறாங்க. ஆட்சி மொழி சட்டம், அலுவல் மொழி சட்டம், தி அபிஷியல் லாங்குவேஜஸ் பிராக்கெட்ல use in union offices act தான் அது. அப்ப ஒன்றிய அரசுகள் பயன்படுத்துகிற மொழியாக சொல்லப்பட்டது இப்ப நேஷனல் லாங்குவேஜ் என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார். அது கொஞ்சம் தடை இல்லாம கூட அது அப்படியே கேட்கப்படுகிறது. அது நடைமுறைக்கு வெவ்வேறு மாற்றங்கள், சிறு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்றாலும் கூட அப்படித்தான் இருக்கு. ஆனா அதை நாம் வலுவாக நாம் எதிர்க்காமல் தான் இருக்கிறோம். அவன் வந்து ஒவ்வொன்றாக உயர்த்தி கொண்டே போகிறான் கோரிக்கையை, நம் கோரிக்கையை நாம் குறைத்து கொண்டே வந்திருக்கிறோம். இந்த சிக்கல் இப்போது இருக்கிறது. இதை இளைய தலைமுறை தங்களுடைய அன்றாட உரையாடல்கள், இயக்கமா எடுக்கலாம் பரவாயில்ல, தங்களுடைய நடக்கிற உரையாடல்களில், விவாதங்களில் அதை பற்றி பேசலாம். பயணங்களில் பேசுகிற போது கூட இதை பற்றி பேசலாம். ஏன்னா சமூக அக்கறை இல்லாத இளைஞர்களால் பயனே இல்லை அந்த நாட்டுக்கு. அவன் வாழ்வான், அவன் குடும்பம் வாழ, அதோட முடிஞ்சு போச்சே தவிர மானத்தோடு வாழ மாட்டான், உரிமையோடு வாழ மாட்டான். அது இருக்கும். எனவே இப்போது அதை நாம் நினைவூட்ட வேண்டியதும் இருக்கிறது.
அதான் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து சொல்லும்போது பெரியாருடைய மண்ணில் கூட இன்னும் எடுக்கல, ஆனால் பீகார்ல எடுக்கப்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு விமர்சனம் இங்க இருக்கக்கூடிய பெரியார் இயக்கங்கள் அந்த கோரிக்கைகளை எழுப்ப மாட்டாங்க அப்படின்றதும் ஒரு கேள்வியா வைக்கப்படுது. தமிழ்நாடு ஒரு சமூக நீதி மண்ணில் இன்னமும் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசு எடுக்காது எதை காட்டுது?
அவங்க காரணம் என்னன்னு தெரியாது. கேட்க வேண்டிய செய்ய வேண்டியது சரிதான். ஒருவேளை கணக்கெடுத்தால் நம்ம பங்குக்கு மேல அனுபவிக்கிறோம் என்பது வந்து விடுமோ என்று கூட கருதி இருக்கிறதா என்னன்னு தெரியாது. ஆனாலும் கூட இப்போ பார்ப்பனர் தங்கள் பங்குக்கு மேலாக அனுபவிக்கிறார் என்பதும் அது நிறுவப்படும். எப்படி இருந்தாலும் உயர் ஜாதிக்காரர்கள் என்று சொல்பவர் தங்களை பார்ப்பனராக கருதி கொண்டிருக்கிற ஜாதி இருக்குது. அந்த அவங்க எல்லாமே அதிக பங்கை, ஆனா வந்து அதற்கான சட்டம் கிடையாது. கணக்கெடுத்து நம்ம பார்வைக்கு வைத்துக் கொள்ளலாம். சட்டம் செய்வதற்கு எதுவும் இல்லை. ஐம்பது விழுக்காடு தான் உச்சம் என்று வைத்திருந்ததை மாற்றி இப்போ உயர்ஜாதி ஏழைகளுக்கு என்று வருகிற போதுதான் அறுபதாக்கி சட்ட திருத்தம் செய்கிறார்.
மற்றதுக்கெல்லாம் இல்லாம தான் இருந்தது. அப்ப ஐம்பதுக்கு மேல வராதுன்னா கணக்கெடுத்து நமக்கு பயன் இல்லையே என்று கருதலாம். ஆனால் நமக்கு ஒரு புரிதல் ஏற்படுத்துவார் நிச்சயமாக கணக்கெடுப்பு தேவை. இது ஒரு பத்தாண்டில் வந்தவங்க கர்நாடகாவில் தொடங்குற போது நம்ம நாமும் வலுவாக அதை பற்றி குரல் எழுப்பினோம். இப்ப பேசாம இருந்தாங்க. நமக்கு வழிகாட்டிகளாக சில மாநிலங்கள் செய்கிற போது நம்ம அளவுக்காவது அந்த புள்ளி விவரங்களை வைத்துக் கொள்வது நல்லது. தேவைன்னா பயன்படுத்தலாம். இப்போ வந்து இடபிள்யூசி வந்து உயர்ஜாதி ஏழைகளுக்கான இடஒதுக்கீட்டை நாம் நடைமுறைப்படுத்தவில்லை, அது இருக்கலாம். நீ கணக்கெடுத்துக்க, கணக்கெடுத்து நமக்கு பாதகமா இருக்கும்னா பேசாம கூட வச்சிருங்க. ஏன் அதை வைத்துக் கொள்வது எடுப்பது என்பது தேவையானது, அது எடுக்க வேண்டும். அதுதான் நம்முடைய கருத்து.
சரி, இப்ப அதே போல ஒரு கேள்வி வைக்கப்படுது. பெரியாரை விமர்சிச்சா அப்படின்னாலே அவங்க எல்லாம் வந்து சங்கி அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்தப்படுது. பெரியாரை விமர்சிச்சாலோ கேள்விக்குள்ளாக்குனாலே அவங்க எல்லாம் ஒரு சங்கி, அவங்க எல்லாம் ஒரு சங்க பரிவாரக்காரவங்க அப்படிங்கிற விமர்சனம் வைக்கப்படுது. பெரியார் வந்து ஒரு விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா?
இல்ல, எப்போதும் அவர் அப்படி சொன்னதில்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு நிகழ்ச்சியில் கே பாலதண்டாயுதம் பேசுறாரு, பெரியார் மீது விமர்சனம் வைத்து பேசுகிறார். நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே பெரியார் கே பாலதண்டாயுதத்தை அதை எழுத்தா கொடுங்க, நான் விடுதலையில் வெளியிட வேண்டும் என்று கேட்டு அதை வாங்கி தன் விடுதலை ஏற்றில் வெளியிட்டார் பெரியார். கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து இருந்த அப்போது பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்திலிருந்து பின்னால சுயமரியாதை சமதர்ம கட்சியில் இருந்தவர்கள் ஜீவானந்தம், வல்லத்தரசு ஆஹ் போன்ற சாத்தான்குளம் ராகவன், இவங்கெல்லாம் சுயமரியாதை சமூகத்தை பணியாற்றியவர்கள்லாம் நம்ம வந்து நீதி கட்சி ஆதரிப்பதே பணக்காரர்களை ஆதரிப்பது போல என்று சொன்னார்கள். பெரியார் சொன்னார், ரெண்டுக்கும் வேறுபாடு இல்லப்பா, இவனும் பணக்காரன் தான் நடத்துறான், அவனும் பணக்காரன் தான் நடத்துறான். இந்த பணக்காரன் இடஒதுக்கீட்டை ஒத்துக்கிறான், அவன் அதையும் ஒத்துக்கல, அந்த இதாவது கூடுதா இருக்குன்னாரு. பிரிந்து போனார்கள். அப்போ வந்து சிங்காரவேலர் பெரியார் மீது விமர்சனம் வைத்துக் கொண்டு கட்டுரை எழுதிட்டு இருந்தார். கட்டுரையை தொடர்ந்து தன்னுடைய பத்திரிகையை வாங்கி போட்டுக் கொண்டிருந்தவர் பெரியார். சிங்காரவேலர் கட்டுரையை வாங்கி போட்டுட்டு இருந்துட்டு சில மாதங்கள் சென்ற பின்னால் சிங்காரவேலருக்கு இன்னொரு பக்கம் இங்கிருந்த பொன்னம்பலனார் நாம் பொது உடைமையே பேசவே கூடாது என்று ஒரு பக்கம் அவர் பேசி கொண்டிருந்தார். இருவருக்கும் என் சமாதானம் என்று சொல்லி ஒரு விளக்கம் எழுதினார். அது வரைக்கும் எழுதுறதுக்கு அனுமதிச்சார். தன் கருத்தை எதிர்த்து எழுதுவதற்கு அனுமதித்துக் கொண்டிருந்த ஒரு இவர் தான். விமர்சனம் என்பதை அவர் விமர்சனங்கள் செய்யாதவன் தான் துரோகி என்று சொன்னவர் அவர். விமர்சனங்கள் தேவைதான்
இன்னைக்கு naam thamizhar katchi போன்றவர்கள் பெரியாரை விமர்சனம் பண்ணாலே உடனே இவங்க சங்கின்னு சொல்லிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்றாங்க. விமர்சனமா அது அவதூறா என்பதை தான் நாம் பிரித்து பார்க்க வேண்டியது. விமர்சனம் என்பது இந்த கருத்து ஒன்று, இதில் மாற்று கருத்து இருந்தால் நல்லா இருக்கும், அப்படி இருந்திருக்கலாம், ஏன் பெரியார் அதை செய்ய தவறினார் என்று சொல்லலாம். அல்லது பெரியார் காலம் முடிந்து விட்டது, பெரியார் காலத்துக்கு அப்புறம் வந்திருக்கு, நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வைப்பதுதான் விமர்சனம். அந்த நோக்கத்தோடு நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு வைப்பதுதான் விமர்சனம். அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைப்பது அவதூறு தான். என்ன விமர்சனத்தை இவர்கள் வைத்திருக்கிறார்கள் தான் வேணும். இது வரைக்கும் நீங்க வைத்த விமர்சனம் என்ன பெரியார் மீது? ம மகளை திருமணம் செய்து கொண்டார் என்பது ஒரு விமர்சனம் அப்படி வச்சுட்டு இருக்கான். இப்ப நாம வந்து அதை பற்றி நம்ம எழுதாம இருக்கிறோம். ஸ்ரீமத் பாகவதத்தில் ரிஷிகள்லாம் போய் பிரம்மாவிடம் கேட்கிறாள், தந்தையே நீங்கள் சொந்த மகளோடு உடல் உறவு கொள்வது என்ன நியாயம்? இது செய்யலாமா? சொந்த மகளை அப்படி கூடவா உங்கள் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று கேட்கிறார். பாரத ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்குது. பிரம்மாவை பற்றி கேட்ட கேள்வியை தந்தையான உடனே பெரியாருக்குன்னு எழுதுறான். இதை வந்து அதை கூட புரிதல் இல்லாமல் எவனோ ஒருத்தன் சொல்றதை காப்பி அண்ட் பேஸ்ட் பண்றவங்களா தான் இருக்கானே தவிர, அதை வேற ஒண்ணு இவனா ஒரு புரிதலோடு ஒரு கேள்வி இது மாற்றி இருந்தால் நன்றாக இருக்கும், இப்படி இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா பெரியார் காலத்தில் இல்லாத பல சிக்கல் வந்திருக்கு. சுற்றுச்சூழல் சிக்கல் பெரியார் காலத்தில் இல்லை. திருநங்கைகளை பற்றிய உரையாடலாம் அப்ப நடந்ததில்லை, அப்பெல்லாம் இல்லை. அணு ஆயுதத்தை பற்றிய விவாதங்கள் அப்போது நடந்ததில்லை, இப்பதான் வருது அதெல்லாம். அது குறித்து நாம் கருத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். நாமும் புதிய கருத்தை பெரியாருடைய அந்த வாய்ப்பாடை வச்சுட்டு கணக்கு போடுறது தானே. நமக்கு வாய்ப்பாடு இருக்கிறது, கணக்கு போட்டுக்கோ, முடிஞ்சு போச்சு. ஆனால் அதை சொல்லாததே விமர்சனம் வைக்க முடியும். அப்போ உலகம் எதுவுமே விமர்சனத்துக்கு வராத காலத்தில் இருக்கலாம். நடைமுறையில் அவர் செய்ததில் எது தவறு என்பதைத்தான் நம்ம சொல்லணும். நீ உன் காலத்தில் செய்தது என்பது ஒன்று. இன்னொன்று, இந்த சமுதாயத்தில் பெரியார் என்ற ஒற்றை மனிதன் தான் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிற அளவுக்கு அவர் ஒரு மதிக்கத்தக்க மனிதராக, சமூக மாற்றத்தை உழைத்த மனிதராக கருதி கொண்டுதான் அந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க. அவதூறு தான் விமர்சனம். எது? ஏன் ராஜாஜி பத்தி பேசல, ஏன் மபொசி பத்தி பேசலன்னா அதுக்கு என்ன காரணம்னு சொல்லுங்க. ஏன்னா மபொசி தான் இவங்களுக்கு தலைவர், அவர் தான் மகா தமிழ் தேசிய தலைவர். அவர் நான் இந்து என்பதால் எனக்கு இந்தி சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொள்வேன், என் வீட்டு நிகழ்ச்சிகளை சமஸ்கிருதம் நடத்திக்குவேன்னாரு. நான் இந்தியன் என்பதால் இந்தி ஏற்றுக்கொள்கிறேன்னாரு. அந்த தமிழ் தேசிய தலைவரை பற்றி பேசி தமிழ் தேசியவாதிகள் நாம் தமிழர்கள் யாரையாவது சொல்லுங்களே பார்க்கலாம், இவங்கெல்லாம் தப்பு இப்படி பண்ணிட்டானுங்க, செய்திருக்க கூடாது, மபொசி தவறு செய்து விட்டார் எழுத சொல்லுங்களேன், அது விமர்சனம், கொள்கை பூர்வமான விமர்சனம். அதை பற்றி எதையும் பேசாம நான் எந்த கட்சியிலாவது பதவி இருந்தா போகணும்னு போனவரை, ஆஹ் சரி அண்ணாடா திமுக சின்னத்திலேயே நின்று ஆயிக்கிறேன் என்று போனார். எம்ஜிஆர் இருந்தோன்னா எம்ஜிஆரோட அண்ணா அண்ணா இந்த சின்னத்திலே இரட்டலையில நிக்கிறேன்னு ஆனாரு. அதற்கப்புறம் காங்கிரஸுக்கு போனாரு. நல்ல வேளை பிஜேபி வரப்போ ஒரு உயிரோடு இல்லை. இவரை போய் நீங்க வந்து தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்ன தமிழ் தேசியம் ஏன் போய் அதனால அரசியல் கட்சியில இருந்தா தமிழ் தேசியம் பேசணுமா? எது வரைக்கும் தமிழ் தேசியம் பேசினார்? இவரை கட்சி விட்டு நீக்கிறேன்னு அறிக்கை விடுற வரைக்கும் தான் பேசினார். அதற்கப்புறம் சொல்லல. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் இப்படிப்பட்ட பிரிவினைவாதத்தை தடுக்கவே தமிழரசு கழகத்தை உருவாக்கினேன்னு தான் சொன்னார். செங்கோலில் எழுதினார். அதெல்லாம் எடுத்து படிக்க ஏன் படிக்க மாட்டேங்கிற? ஆனா விடுதலையை படிக்காமலே விளக்கம் சொல்ல முடியும். யாராவது எழுதி வச்சிருப்பான் ஒருத்தன், அதை எடுத்து அப்படியே சொல்லுவது. வாவேச ஐயர் சொல்றாரு, குருகுலத்தில் போய் பெரியார் பார்ப்பனரும் பார்ப்பனல்லாத மாணவர்களையும் ஏன் சமமாக நடத்தவில்லை, தனித்தனியா போடுறீங்கன்னு கேள்வி எழுப்பிய போது அவர் சொல்றாரு, தெலுங்கு நாட்டுக்காரனான ஒரு வரதராஜல் நாயுடுவும் கன்னட நாட்டுக்காரனான ராமசாமி நாயக்கரும் தமிழ்நாட்டு குருகுலத்தின் மீது கேள்வி வைப்பதற்கு என்ன உரிமை இருக்கிறதுன்னு அந்த ஆள் சொல்றாரு. முதல்ல அந்த ஆள் ஆரம்பிச்சு வச்சான். அவன் பண்ண பெரிய தப்பை மறைப்பதற்கு இவருடைய பிறந்த நாட்டையோ அல்லது பிறந்த நாடெல்லாம் ஏது, அவங்க முன்னோர்கள் பிறந்திருப்பாங்க, அவங்க பிறக்கல, அவர்கள் வந்து குடும்ப மொழியோ அல்லது ஒரு காலத்தில் பேசிய மொழியையோ சொல்ல வேண்டிய காரணம் அது வந்து பார்ப்பனர் கொடுத்தது, அவ்வளவுதான். இதுக்கு மேல நம்மளால யோசிக்க மாட்டான். ஐயரே சொல்லிட்டாரு, சுவாமி சொன்னா தீர்ந்து போச்சு என்று பேசிக்கொண்டு இன்றைக்கே தான் பேசுறான். அடுத்தடுத்து ஒவ்வொருத்தனா, அது குணா வந்தாலும் சரி, ரவிக்குமார் வந்தாலும் சரி, எல்லோரும் அப்படித்தான் பேசிக்கொண்டிருக்கிறார்.
அவன் சொல்லிட்டான், நாம பேசணும். நீ சொந்த புத்தியில் யோசி, அதுல என்ன தவறு இருக்குன்னு சொல்லு, உண்மையை இதை வச்சுட்டு சொல்லலாம். அப்படி எந்த இதுவும் விமர்சனமும் இதுவரை பெரியாரிடம், பெரியார் மீது நாம் தமிழர்கள் வைக்கவே இல்லை என்பதுதான்.
பெரியார் வந்து ஒரு சாதியை பாதுகாக்கணும்னு சொல்லி அரசமைப்பை கொளுத்தியவராக இருக்கிறாரு. தமிழ்நாடு தமிழருக்கே முழக்கம் கொடுத்த பெரியாராக இருக்கும்போது தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் பெரியாரை எதிராக நிறுத்த வேண்டிய தேவை என்ன அவங்களுக்கு என்ன வருது?
அதான் தெரியல. His masters வாய்ஸா இருக்கலாம், அவங்க எஜமானர்களுடைய கட்டளையாக இருக்கலாம். ஏன்னா நமக்கு புரியல, அது என்னன்னு நமக்கு தெரியல. ஆனா நான் என்ன சொல்லுவேன்னா, ஒண்ணு, தமிழ் ஆட்சி மொழிக்கு எதிராக இருந்தாரு. இல்ல, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தை காங்கிரஸ் கொண்டு வந்த போது அதை வரவேற்று தலையங்கெல்லாம் எழுதியிருக்காரு பெரியார். எழுபதில் பயிற்று மொழியாக கல்லூரியிலும் இருக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்றம் சொன்னபோது அதை பற்றி எழுதுகிறார். அதை பற்றி எழுதி வரவேற்கிறார். வேணும், இப்போ தமிழ் வளர்ந்திருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் கலைமொழி கலைச்சொற்கள் இல்லை இந்த மொழியில் என்று நான் கருதி கொண்டிருந்தேன். இப்போது வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பற்றி செயல்களை இன்னும் வளர்க்க பயன்படும் நமக்கு என்று சொல்லுகிறார்கள். அப்ப இவரு உடனே நம்ம தோழர் ஐயா மணியரசன் இப்ப எழுதுறாரு. இப்போ இல்ல இல்ல அது அவர் ஆதரிக்கிற ஆட்சி கொண்டதுனால சொன்னாரு, எதிர்க்கிற ஆட்சியா இருந்தா சொல்லியிருக்க மாட்டாருங்கிறார். ஏன் தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தை வரவேற்கிறார். அதற்காக தனி தலையங்க எழுதப்பட தனி அறிக்கை ஒண்ணு பெரியார் விடுறார். பயிற்று மொழிக்காக தனி அறிக்கை விடுறார். எனக்கும் கூட தமிழ் மீது கோபம் உண்டு. இந்த புலவர்கள் யாரும் காசு பண்ணா புத்தகம் எழுதி நினைக்கிறானே தவிர இதில் வந்து கலைச்சொற்களை கொண்டு வர வேண்டும், மாற்றம் செய்ய வேண்டும் விரும்பவில்லையே என்ற கோபம் உண்டு. ஆங்கில மொழியை போல வளர்ந்த மொழியாக வரவில்லையே என்ற ஏக்கம் எனக்கு உண்டு. அதுக்காக நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போது வந்ததை வரவேற்று இதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டும் என்று எழுதுகிறார். இப்ப எப்படி நீங்க சொல்லுவீங்க அவர் மேல தமிழ் மீது கோபமா இருந்தாருன்னா? இதை ரெண்டும் படிச்சிருக்க மாட்டான். ஐம்பத்தாறுல எழுதின அறிக்கையை பற்றியோ எழுபதில் எழுதின அறிக்கையை பற்றியோ அது விடுதலை அதற்கான ஆதரவான கருத்துக்களை தலையங்க எழுதப்பட்டதை பற்றியோ தெரியாது இவங்களுக்கு. ஏன்னா இவங்களுக்கு அதெல்லாம் வாட்ஸ்அப்ல இல்லை. வாட்ஸ்அப்ல வர்றது மட்டும்தான் இவங்களுக்கு தெரியும். வரலாறுகளை நூலில் படிக்காமல் வாட்ஸ்அப்ல படிக்கிறவங்க தானே. எனவே இவர்களுக்கு தெரியதில்லை. ஒருத்தன் எழுதிட்டான்னா அது திரும்ப திரும்ப எழுதி கொண்டே இருப்பது. நான் நாளைக்கு தான் பாகவதத்துல இந்த பெரியார் இதை விட்டு போடணும்னு நினைக்கிறோம். அவரை சொல்லி என்ன சொன்னாங்க என்று ரெண்டு இடத்துல வருது. ராமாயணத்திலையும் அதை பற்றி குறிப்பு வருகிறது. இதை சொல்லணும். இந்த பிரம்மாவை பத்தி இனிமேல் நடா பேச போறீங்கன்னு கேட்கணும் அவங்களெல்லாம். பெரியார் என்னமோ சொல்லிட்டா சொல்லிட்டாருன்னு, ஏன்னா உணர்ச்சியை கட்டுப்படுத்தாதீர்கள், மகள் என்றாலும் பரவாயில்லைன்னா பெரியார் சொன்னாராம். எங்கடா இருக்குது? உடனே ஒரு குடிய ஒரு நாள் சொல்லிட்டான், இந்த தேதி விடுதலையில் வருதுன்னு. ரெண்டு நாளும் அந்த குடியர விடுதலை முழு விடுதலையை எடுத்து போட்டாச்சு. இந்த மாதிரிப்பா இந்த விடுதலை எங்க இருக்குன்னு சொல்லு, நீ சொன்ன நாள். ஏன்னா அங்க மாலை பத்திரிக்கை, அது வெளியூர்ல வர்றப்ப அடுத்த நாள் வரும். எனவே மாலையில் இருக்க நாள்லயும் வரல, அடுத்த நாள் தேதியிலையும் வரல. அது அப்படி ரெண்டு நாள் லேட்டையும் எடுத்து போட்டதுக்கு அப்புறம் கூட இன்னும் திருப்பி அதை சொல்றான்னா என்ன அர்த்தம்னா, அவங்க வந்து விமர்சிப்பது நோக்கம் அல்ல, புழுதி வாரி தூற்றுவதுதான் அவங்க நோக்கம் என்பதுதான். குறைகளை களைந்து கொள்ளலாம், அவங்கள்ட்ட குறை இருந்தா மாற்றிக்கொள்ளட்டும், பேசலாம் அதை பத்தி, நாம் மாற்றிக்கொள்ளலாம். அவர் காலத்துல இன்னும் எப்படி மாற்ற முடியும், நம்ம மாற்றிக்கொள்ள முடியும் அதை. ஆனா அதை சொல்லுகிற பாங்கில் இல்லை என்பதுதான்.
நம்ம ஒரு காரணத்துக்காக அவரை விட்டு விலகி இருக்க முடியாது. நாம் எடுத்துக்கொண்ட செயலில் கருத்தொற்றுமை இருந்தால் அவரோடு சேர்ந்து இணைந்து செயலாற்றலாம். நீங்க இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாரு, நீங்க எப்படி அவரோட இருக்கீங்கன்னா, நாம அதுக்காக இப்ப போராடல. நாம போராடுவது இப்போ ஒன்றிய அரசனுடைய பொருளாதாரத்திற்கு எதிராக போராட்டம் வச்சுக்கலாம். அவன் கேட்பான், நீ காங்கிரஸ் தான் பெரியார் ஒழிக்கணும்னாரு, ஏன் காங்கிரஸுக்கு ஆதரவா இருக்க? அப்படின்னா இப்ப சொல்ற நிலையில் நாம் பேசுறோம், அதுதான் பேசுறோமே தவிர நடப்பு நிகழ்ச்சிகளில் முன்னெடுக்கிற கொள்கைகளில் உடன்பாடு இருந்தால் அவங்களோட சேர்ந்து செயலாற்றம், இல்லைன்னா விலகி போறோம். உடனே விமர்சனம் பண்ணுவாங்க, பெரியார் அப்போ ஒரு கொட்டேஷன் சொன்னாரு, அதை பத்தி நீங்க நடக்கிறீங்களா அம்மா? பெரியார் காலத்தை வாழலப்பா, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி நாலுக்கு வரப்போறோம், இந்த காலகட்டத்தில் என்னவோ அதை பேசணும். அப்படி அந்த விமர்சனம் என்றால் என்ன என்பதை பற்றிய ஒரு அக்கறை இல்லாத ஒரு கூட்டம். அது இல்லாம ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர் பேசியது சொன்னதெல்லாம் அந்த காலத்தோடு பொருத்தி பார்க்க வேண்டும். இப்ப வந்து அதை சொன்னீங்களா இல்லையா? காங்கிரஸை ஒழிப்பதே என் வேலைன்னு பெரியார் சொன்னார், ஆனால் காமராஜர் ஆதரித்தார். அப்ப காமராஜர் சொன்னார், நான் காமராஜரைத்தான் ஆதரிக்கிறேன், காங்கிரஸை அல்ல என்று அறிக்கை விட்டார். அது மட்டுமல்ல, அவரு எல்லா இந்திய காங்கிரஸ் சொல்வார், ஆல் இந்தியா என்பதை தமிழ் அப்படிதான் மொழி, எல்லா இந்திய காங்கிரஸ் எப்போதும் நமக்கு எதிரிதான் என்று எழுதினார். அது அவங்களுக்கு தெரியாது. பெரியார் இதை சொன்னார் என்று சொல்லுவார். அப்போ ஒரு மனிதரை விமர்சிக்கிற போது அவரை முடிந்த அளவுக்காக அவரை பற்றிய செய்திகளை சேகரித்துக் கொண்டு விமர்சனம் வைக்கணும். அப்படிப்பட்ட விமர்சனம் எதுவும் இப்போ வரவில்லை, வந்ததாக தெரியவும் இல்லை. அப்படி சரியான விமர்சனம் வைப்பதை நாம் கருத்தில் கொள்கிறோம். பழைய விடுதலையில வந்து அறிக்கை போய் நாம் மாற்ற முடியாது, நம்ம மாற்றிக்கொள்ளலாம். நம்ம அந்த கருத்துல இருந்த மாதிரி இந்த கருத்துக்கு வரலாம், அதை செய்யலாம்.
இப்பொழுது தமிழ்நாட்டுல சாதிய கலவரங்கள் அதிகரிச்சிருக்குது, அஹ் குறிப்பா ஆணவ படுகொலை இதெல்லாம் அதிகரிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது கலை யதார்த்தமா? எப்படி இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நான் எப்படி பாக்குறேன்னா, இப்படிப்பட்ட நிகழ்ச்சி நடக்கிற போது காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுக்கிற ஒரு நிலை, அந்த துணிச்சல், அந்த சிந்தனை போக்கு வளர்ந்திருக்கிறதுங்க தான். பாதிக்கப்பட்ட மக்கள் அமைதியாக அடங்கி இருக்காமல் இதற்கு எதிரான குரல் எழுப்புகிறார், எதிராக புகார் செய்கிறார், அவர் மீது நடவடிக்கை வேண்டும் என்று போராடுகிறார்கள் என்பது எண்ணிக்கையில் நமக்கு இப்போ வந்து எண்ணிக்கைன்னா பதிவு செய்யப்பட்ட எண்ணிக்கை தான் நம்மகிட்ட இருக்கும். பதிவு இல்லாமல் எத்தனையோ குற்றங்கள் நடக்கும், அதை பற்றி நமக்கு தெரியாது. பதிவில் இருக்கிற குற்றங்கள் தான் அது. வந்து காவல் நிலைய புகாராக வருவதுதான் நம்ம கணக்கில் இருக்கு. மற்ற இடங்களில் புகார் கூட கொடுக்க முடியவில்லை. வீதியில் அடிக்கிறான், நம்ம பார்த்திருப்போம் எத்தனை, அதெல்லாம் புகாரா இருக்கா? ஒண்ணும் கிடையாது. செத்த மாட்டை தோலை உரிச்சது இருக்கு, அதெல்லாம் அது கூட புகார் ஆகல. மாட்டை ஏத்திட்டு போனது அடிக்கிறான். தமிழ்நாட்டு அதிகாரி வடக்கிருந்து மாடுகளை வாங்கிட்டு நம்ம கால்நடைத்துறை அதிகாரிகளை இறக்கி வச்சு அடிக்கிறான். என்னடா மாட்டை வண்டியில ஏத்திட்டு போற, விற்கிறதுக்கு எடுத்து போறியா என்று அடிக்கிறான். மாடு வெட்டுறதான் எடுத்துட்டு போறேன்னு அடிக்கிறான். அப்புறம் தமிழ்நாடு அரசு அதிகாரின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அது வழக்கானதா நம்ம கேள்விப்படல, செய்தி தான் ஆச்சே தவிர வழக்கானதாக செய்தி. ஆனா இப்போ தமிழ்நாட்டில் அந்த நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிற போது எதிர்த்து குரல் எழுப்புவதற்கு, எதிர்த்து போராடுவதற்கு, எதிராக புகார் கொடுப்பதற்கான நிலை வந்திருக்கிறது. ஒரு நல்ல மாற்றம். எப்படி இருந்தாலும் இப்படிப்பட்ட நிகழ்ச்சி
இல்ல, அதான் திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இது அதிகரிச்சிருக்குன்னு விமர்சனம் வைக்கிறாங்க.
இல்ல, அது ஓரளவுக்கு உண்மை இருக்கிறதா நான் கருதுறேன். அதாவது இப்போ இல்ல, ஒரு பதினைந்து ஆண்டுகளாக ஒரு போக்கு வந்துட்டு இருக்கு. என்னன்னா, அந்த மாவட்ட ஆதிக்க ஜாதியினர் தான் அந்த மாவட்டத்தின் அமைச்சராக இருப்பார். அவர் அமைச்சராக வந்தோன்னா தன்னுடைய ஜாதிக்காரன் தான் பூராவுமே காவல்துறையிலும் நிர்வாகத்துறையிலும் இருப்பார்கள்.
அந்த துணிச்சல் அந்த ஜாதிக்காரனுக்கு வரும். வேறு கட்சியாக இருக்கலாம், அரசியலில் வேறு கட்சியாக இருக்கலாம். ஆனா நம்மால் தான் முதலமைச்சர் பார்த்துக்குவார், நம்மளை காப்பாத்துவார்னு நினைக்கிறான். நம்மால் தான் இங்க அமைச்சர் பார்ப்பாருன்னு, இல்ல நம்மால் தான் இங்க எஸ்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மால் தான் தாசில்தார், நம்மால் தான் ஆர்டிஓ என்ற துணிச்சல் வந்திருக்கிற ஒரு போக்கு ஒரு ப பதினைந்து ஆண்டுகளாக நான் பார்க்கிறேன். இது நான் தொடர்ந்து அதை பற்றி பேசி கொண்டிருக்கேன். நிச்சயமா அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாததுதான். அதில் மாற்றம் செய்வதற்கோ அல்லது அவரை நெறிப்படுத்துவதற்கோ அரசுகள் முயற்சி செய்தாக வேண்டும். இப்பெல்லாம் கேள்வி இல்லாமல் வந்து வன்கொடுமை வழக்குகள் வர அளவுக்கான நிகழ்ச்சி நடக்கிறது. அவங்க மேல உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டதான்னா அதுல வந்து நம்ம ஆம் என்று துணிச்சலாக நம்மால் சொல்ல முடியவில்லை. அப்படி இருக்கு உண்மைதான். அது மாற வேண்டும் என்று விரும்புகிறோம். அதை மாறுவதற்கான வழிகளில் ஒன்று இந்த ஆதிக்க ஜாதிகாரம் தான் அங்க அமைச்சர் என்பதை, அல்லது அமைச்சருடைய ஜாதிகாரம் தான் எல்லா பதவியிலும் இருப்பான் என்பதை நாம் மாற்றுவதற்காக ஏதாவது முயற்சி எடுத்தாக வேண்டும்.
சரிங்க தோழர். நிகழ்ச்சியில் பங்கேற்று ஒரு ஆழமான கருத்துக்களை, பல்வேறு தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டு நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்துக்களை வழங்கியமைக்கு நன்றி தோழர்.
நன்றி தோழர். வணக்கம். வணக்கம்.